அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி 20 முதல் February 20 2024 மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்ததை முடிக்கும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், நினைத்ததை முடிக்கும் காலம். ஸோ இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு சூப்பருங்க. தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது உங்களுக்கு தான் சூப்பராக பொருந்துது. ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. நினைத்ததை முடிப்பீங்க. எதனால் அப்படி சொல்கிறேன், எதனால் அந்த இது வருது அப்படின்னா, 9 கோள்களில் மேக்சிமம் எல்லா கோள்களுமே உங்களுக்கு நன்மையை தர்றதுக்கு, லாபத்தை, மரியாதையை, புகழை, வெற்றியை, திருப்தியை, சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கார். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். மேக்சிமம் கோள்கள் எக்ஸப்ட் ஒன், ஒரு கோள் கொஞ்சம் வீக்காக பண்ணும், இன்னொரு கோள் கொஞ்சம் பாதி வீக்கு பாதி நன்மை செய்யும். மற்ற எல்லா கோளும் 7 கோள்களும் மிக சிறப்பான பலன்களை செய்ய போகிறதால தான் உங்களுக்கு நினைத்ததை முடிக்கும் காலம் அப்படின்ட்டு. இப்போ உங்கள் லக்னம் அண்ட் ராசி எடுத்துட்டிங்கன்னா அங்கே குரு பகவான் இருக்கிறார். அன்று 20ஆம் தேதி 20/1/2024 அன்று சந்திரனும் அங்கே கார்த்திகை நட்சத்திரத்தில் பயணிப்பார், 5ஆம் இடத்ததிபதி சாரத்திலேயே. ஸோ அப்போ இதை துவக்கம் சூப்பராக இருக்கும். குரு சந்திர யோகத்தோடு இருக்குது. அண்டு குரு பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் கொஞ்சம் 50-50ன்னு என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு நன்மை போல் இப்போ தெரியும், பெருமைக்காக, புகழுக்காக, ஒரு திருப்திக்காக ஏதாவது ஓவராக செலவு பண்ணிடுவீங்க. ஏன்னா நவாம்சத்தில் அந்த குரு பகவான் உச்ச வீட்டில் இருக்கார். அதனால் உங்களை அறியாமல் கால்குலேட் பண்ணாமல் நீங்கள் வேறு செவ்வாய் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறதால ஒரு வேகம், ஒரு இதில் ஒரு ஃபோர்ஸில் என்னமோ செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு வாடிக்கையாக இருக்கும். செவ்வாயோட இயல்பு அது. ஸோ அதனால் பெருமை, புகழ், மரியாதை கிடைக்கும், திருப்தி கிடைக்கும்னு பெருசாக செலவு பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகளை அந்த குரு பகவான் கொடுக்குறார். லக்னத்திலேயே இருக்கிறதால கொஞ்சம் சுமார் கோச்சார குரு லக்னத்தில் இருக்கிறப்ப, ஜென்ம குருவாக இருக்கிறப்ப கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் தன்னை பெருசாக நினச்சிக்கிட்டு வீக்க மற்றவங்களுக்கு உடலை படுத்துவார். சில பேருக்கு இப்போ தசாபுத்தி சரியில்லைன்னா உடல்நிலையும் பாதிக்கும் மாதிரி இருக்குது. அந்த குரு பகவான் தான் சற்று வீக்கான பலனும் கொடுக்குறார். அண்ட் ராகு, இரண்டாவது கோள் ராகு 12ஆம் இடத்துலேருந்து அப்படி ஒரு தூக்கம் இல்லாத தன்மையை, ஏதாவது பெருசாக கெட்டது நடந்துருமா, பிரச்சனை வந்துருமாங்கிற மாதிரி தேவையில்லாத குழப்பத்தை புதிய நபர்கள் வழியாக, வேற்று மதத்தினர் வழியாக, புதிய சூழல்கள் வழியாக, ஏன்னா புதிய வழிங்கிறப்ப அது எப்படி இருக்கும்னு தெரியாதுன்னா ஒரு பயம், குழப்பத்தை இந்த ராகு கொடுக்குறார். இந்த இரண்டு கோள்கள் மட்டும், அதான் ராகு தான் ஃபுல்லாக ஒரு பயத்தை, விரயத்தை, நிம்மதி இல்லாத தன்மையை, தூக்கமின்மையை கொடுப்பாரே ஒழிய, குரு பகவான் பெருமை புகழுக்காக செலவு பண்ணுவீங்க. செலவு பண்ணுறப்ப பந்தாவாக இருக்கும், பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க ஓவராக பண்ணிட்டோமோன்னு இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி. அந்த ரெண்டு கோள்கள் தாங்க கொஞ்சம் சுமார், மற்றது சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி அப்படி ஒரு அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் 10ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறது நினைத்ததை முடிப்பவன்னு உங்களை ஆக்கும். அதனால தான் நினைத்ததை முடிக்கும் காலம் அப்படின்ட்டு இருக்கேன். அதற்கு 4லேயும் ஒரு கோள் இருக்கிறது. கன்ஃபார்ம்டாக நினைத்ததை முடிப்பீங்க, பாப்புலராக தன்னை பெரிய இது பண்ணிருக்கீங்க. பட் அந்த குரு பகவானுக்கு நான் சொன்ன அந்த இதை வச்சுக்கணும். நிலை தடுமாறி ஓவராக செலவு பண்ணுறது, புகழ் மரியாதை, இந்த பெருமைக்காக ஏதாவது வீம்புக்கு வெட்டியாக செலவு பண்ணுறது, இதில் கவனமாக இருங்க. அப்புறம் இந்த ராகு தூக்கத்தை கெடுப்பார்னு எல்லாமே அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்குறதுக்கு வழியை பாருங்கள். அது ஆன்ம சாதனை பண்ணிங்கன்னா அது கிடச்சிரும். நேரம் நல்லா இருக்குங்கிறப்ப நான் ஆன்ம சாதனை பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒழுங்காக தூக்கம் வராது. அது எப்படி நடக்கும் போதும், இது எப்படி நடக்கும் போதும், அதை செஞ்சுருக்கோம் இதை செஞ்சுருக்கோன்னு நீங்கள் உடம்புல அந்த தெம்பு, மனசு, அதை தூங்குறதுங்கிறது அப்படி ரிப்பேரிங், ரெஜுவினேஷன் ஒர்க்கு அந்த பாடி பார்ட்ஸுக்கு நடக்கும். மனசும் ஒரு புத்துணர்ச்சி வரும் இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப, அப்போ தாங்க நடக்கும். அண்ட் 9ஆம் இடம் வழுக்குது. 9ஆம் இடத்துல யார் யார் இருக்கா அப்படின்னா சுக்கிரன், புதன், செவ்வாய். அதாவது உங்கள் பேச்சு, சூழல் அண்டு முயற்சி, காரிய வெற்றி, காரிய மாற்றும் திறன், இதெல்லாம் 9ல் எல்லாம் அவன் அருளால் பக்காவா. ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது பூர்வ பாக்கியஸ்தானம். அது பாட்டுக்கு நடக்கும். உங்கள் முயற்சிகள்லாம் உங்களை அறியாமையே நீங்கள் குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு அப்படி இப்படி செய்வீங்க. ஒரு தயக்கம் இருக்கும். ஏன்னா லக்னத்தில் அந்த ராகு இருக்கிறப்ப, சாரி லக்னத்தில் குரு இருக்கிறப்ப, 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறப்ப அப்படி ஒரு உணர்வுகள் வரும். பட் 9ஆம் இடத்துல இந்த உங்கள் லக்னம் ராசிக்கு ஆகாதவனான சுக்கிரன் அண்டு புதன் ரெண்டு பேருமே 9ல் இருக்கிறப்ப அந்த 9வது ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கோள் பெருசாக கெடுக்கார். இந்த 5 9ல் இருக்க கோள் மேக்சிமம் அவங்களால என்ன நன்மை செய்ய முடியுமோ அதை பண்ணுவாங்க. கூடவே உங்கள் லக்னாதிபதியும் அங்கே தான் இருக்கார். அப்போ 9ஆம் இடம் வலுக்குது, 3 கோள்கள் இருக்குது. ஸோ அப்போ ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா நினச்சது ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்க. பெரிய கஷ்டம், பெரிய பிரச்சனைகள், பெரிய இதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. அண்டு 10ஆம் இடத்துல சூரியன், அதான் சொன்ன நினைத்ததை முடிப்போன்னு. 10ஆம் இடத்ததிபதியான சனி பகவானும் 11ல் இருக்கார். அப்படி ஒரு அபரிமிதமான லாபத்தை, நன்மையை, காரிய வெற்றியை, பேராசை கூட நிறைவேறத அவர் செய்வார் கண்டிப்பாக. பட் நீங்கள் ரொம்ப பேராசையாக செயல்பட வேண்டாம். ஏன்னா அது பேராசை பெருநஷ்டம்னு. ஏன்னா சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப கோச்சார சனி அப்படி அபரிமிதமாக நன்மைகளை செய்வார். எப்போ செய்வார்? நீங்கள் அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு காரியத்தில் ஓவராக எதிர்பார்ப்போடு செய்யாமல் கேஷுவலாக செய்கிறப்ப தான் பிரம்மாண்டம் இருக்கும். நீங்களே பேராசையோடு அப்படி எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா காரியம் ஒழுங்காக செய்ய மாட்டீங்க, கெட்டு போகும். ஸோ மிக மிக அருமையான காலம்ங்க அந்த மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளவங்களுக்கு. வருகிற 2/2, அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி இந்த தனுசில் இருக்கிற புதனும், that is 3 6 கூடையவன், முயற்சி அண்டு காரியமாற்றும் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவன், அந்த 9லேருந்து 10க்கு வந்துடுறார். சூப்பர். பெரிய அளவுக்கு தன வருவாய், நேம் ஃபேமோடியே அவர் கொடுப்பார். 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடம் வருகிறார். தனுசு புதன்லேருந்து மகர புதனாக அவர் மாறுகிறார். அடுத்து 6/2/2024 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவன், அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வருகிறார். அதாவது பங்குதாரர்களையும் ரெப்ரசன்ட் பண்ணுறவர். 1 8ங்கிறதால தான் எடுத்தேன் கவுத்தேன்னு முடிவு பண்ணுவீங்க, செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு. ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்க ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா 6ஆம் தேதி 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம் அவருடைய உச்ச வீட்டுக்கு வருகிறார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சமாகிறது சூப்பர். அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறான், அதை நாம வச்சுக்கோங்க. மற்றவங்க சூழலுக்கும் ஈக்குவலாக மரியாதை கொடுங்க. நீங்கள் ஒரு அப்பா டக்கர்னு நினச்சிட்டு பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். இந்த மோடு முட்டித்தனமாக பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். அது சரியாக பங்கு கொடுக்கறது. பங்குன்னா வெறும் பணம் மட்டும் அல்ல, நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த காரியம் வெற்றி கிடைக்கிறதுக்கு இவங்கெல்லாம் தான் காரணம், இவங்களுடைய ஒத்துழைப்பு, இவங்களுடைய இன்வால்மெண்ட்டும் காரணம், நான் மட்டுமல்ல இவங்களுடைய திறமையும் காரணம் அப்படின்னு எல்லாரையும் சேர்த்துக்கணும். சரியாக பங்கு கொடுக்கணும். அதை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. செவ்வாய் அப்படி உச்சமாகிறார்.
அப்போ தான் சிறக்கும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு எடுத்த கௌத்தன்னு வெட்டுக்குன்னு மோடு முட்டித்தனமாக பிகவ் பண்ணிங்கன்னா சரியான பங்குதாரர்களை இழந்துடுற மாதிரி ஆகிடும். ஒவ்வொரு அடமண்ட்டாக அரகண்ட்டாக பிகவ் பண்ணிங்கன்னா, ஏன்னா சூரியனும் அங்கே இருக்கார். சூரியன் அதோட செவ்வாய் செய்கிறப்ப ரெண்டு வெப்பக்கோள். காரியத்தில் ஓவராக தீவிரம் காட்டுறேன்னு சொல்லி மற்றவங்களை மதிக்காத மாதிரி பிஹேவ் பண்ணிங்கன்னா ஆபத்து. அதை புரிஞ்சிக்கங்க. அண்டு சுக்கிரனும் 12/2/2024 அன்று, அதாவது 2/7க்கு உடையவன். தன வருவாய்க்கு, நேம் ஃபேம்க்கு, குடும்பத்திற்கு, பிறர் சூழல், பார்ட்னருக்கு உரியவன் 9லேருந்து 10க்கு வரான். சூப்பராக இருக்குங்க. பெரிய அவனே நீங்கள் ஓவராக தீவிரமாக ஒரு மோடு முட்டித்தனமாக பிஹேவ் பண்ணிங்கன்னா தான் தண்டங்களை கொடுப்பார். 2-7ங்கிறது மாரகஸ்தானங்கள். அதை எதிர்பாலினர் வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது, ஒரு எச்சரிக்கையோட அளவோட பிஹேவ் பண்ணுறதுங்கிறதும் பண்ணிக்கணும். ஸோ இந்த சுக்கிரன் 12/2/2024 அவரும் 10ஆம் இடத்துக்கு வரார். அண்டு சூரியன் 14 வரைக்குமே அந்த 10ஆம் இடத்துல தான் இருக்கார். ஸோ மாத ஆரம்பத்தில் 9ஆம் பாவம் வலுக்குது, பூர்வ பாக்கியம். அடுத்த 2ஆம் தேதியை பிப்ரவரி 2, 6, 12, 14 எல்லாம் 10ஆம் பாவமே வலுக்கிற மாதிரி அத்தனை கோள்களும் 4 கோள்கள் 10ல் இருந்து, அதாவது சூரியன் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் அண்டு சுக்கிரன் புதன் 2 7 குடையவன் 3 6 குடையவன் எல்லாம் 10ல் இருக்கிறப்ப 11ஆம் இடத்ததிபதியும், that is 10ஆம் இடத்ததிபதியாக வர்றவரும் 11லேயே இருக்கிறது, 11ஆம் இடத்ததிபதியும் ஆட்சியாக இருக்கிறதால உண்மையிலே யோக காலம்தாங்க. நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கும். நீங்கள் ஆணவம் அகங்காரமாக மோடுமுட்டித்தனமாக பிஹேவ் பண்ணாமல் இருக்க Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் நினைத்ததை முடிக்கும் காலம்தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வேகம் ஒரு ஃபோர்ஸ் உள்ள ஆள். நினைத்ததை முடிப்பவன் சொல்லிட்டீங்கன்னாக்கா சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த அறிவுறுத்தலை அதிரடியாக ஏதாவது கடார்படான்னு செஞ்சு கெடுத்து விட்ருவீங்க. நினைத்ததை முடிக்கும் காலம்தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அடக்கி வாசிக்கிறப்ப தான் அது சரியாக இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கிறதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த குணத்தையும் வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.